ஆன்மீக பயணத்துக்கு மேற்கொள்றீங்க.
Mic mic down mic down.
எப்படி இருக்கு சார் இமயமலை பயணம்? மீண்டும் மீண்டும் அந்த பயணம் எப்படி இருக்கு?
ஆமாம், எவ்ரி எவ்ரி இயர் போகிறேன், ஒவ்வொரு இயரும். இப்போ அங்கே போயிட்டு கேதார்நாத், பத்ரிநாத், பாபாஜிக்கு அங்கெல்லாம் போயிட்டு நான் வரேன். ஓகே.
மீண்டும் மீண்டும் மோடி ஜெயிப்பார்னு எதிர்பார்க்கறீங்களா சார்?
சாரி, பொலிட்டிக்கல் கொஸ்டின் கேட்காதீங்க. ஓகே.
சார், இசையா கவிதையா ஒரு போட்டி தமிழ் சினிமா உலகில இருந்துகிட்டு இருக்குது.
No, no.
உங்களுடைய கருத்து என்ன சார்?
தள்ளாதப்பா தள்ளாதப்பா.
அண்ணா, No comments.
Sir
இசையா கவிதை
படம் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு. எப்படி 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 வந்திருக்கு சார் படம்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நடிகர் ரஜினிகாந்த் தற்போது செய்தியாளர்களை சந்தித்த அந்த காட்சியினை பார்த்தோம். அரசியல் தொடர்பான கேள்விகளை அவர் தவிர்த்ததையும் பார்த்தோம். அரசியல் தொடர்பான கேள்விகளை கேட்க வேண்டாம் என்று கோரிக்கையை அவர் முன்வைத்தார்.
இருங்க இருங்க.
ஆ சார், ஆன்மீக பயணத்துக்கு மேற்கொள்றீங்க.
Mic mic down mic down.
எப்படி இருக்கு சார் இமயமலை பயணம்? மீண்டும் மீண்டும் அந்த பயணம் எப்படி இருக்கு?
ஆமாம், எவ்ரி எவ்ரி இயர் போகிறேன், ஒவ்வொரு இயரும். இப்போ அங்கே போயிட்டு கேதார்நாத், பத்ரிநாத், பாபாஜிக்கு அங்கெல்லாம் போயிட்டு நான் வரேன். ஓகே.
மீண்டும் மீண்டும் மோடி ஜெயிப்பார்னு எதிர்பார்க்கறீங்களா சார்?
சாரி, பொலிட்டிக்கல் கொஸ்டின் கேட்காதீங்க. ஓகே.
சார், இசை
ஆன்மீக பயணத்துக்கு ஆ சார், ஆன்மீக பயணத்துக்கு மேற்கொள்றீங்க.
இருங்க இருங்க.
Mic mic down mic down.
எப்படி இருக்கு சார் இமயமலை பயணம்? மீண்டும் மீண்டும் அந்த பயணம் எப்படி இருக்கு?
ஆமாம், எவ்ரி எவ்ரி இயர் போகிறேன், ஒவ்வொரு இயரும். இப்போ அங்கே போயிட்டு கேதார்நாத், பத்ரிநாத், பாபாஜிக்கு அங்கெல்லாம் போயிட்டு நான் வரேன். ஓகே.
மீண்டும் மீண்டும் மோடி ஜெயிப்பார்னு எதிர்பார்க்கறீங்களா சார்?
சாரி, பொலிட்டிக்கல் கொஸ்டின் கேட்காதீங்க. ஓகே.
சார், இசை சினிமா உலகில இருந்துகிட்டு இருக்குது.
No, no.
உங்களுடைய கருத்து என்ன சார்?
தள்ளாதப்பா தள்ளாதப்பா.
அண்ணா, No comments.
படம் ஷூட்டிங் முடிஞ்சு
இசையா கவிதை சினிமா உலகில இருந்துகிட்டு இருக்குது.
No, no.
உங்களுடைய கருத்து என்ன சார்?
தள்ளாதப்பா தள்ளாதப்பா.
அண்ணா, No comments.
படம் ஷூட்டிங் முடிஞ்சு
இசையா கவிதை சினிமா உலகில இருந்துகிட்டு இருக்குது.
No, no.
உங்களுடைய கருத்து என்ன சார்?
தள்ளாதப்பா தள்ளாதப்பா.
அண்ணா, No comments.
படம் ஷூட்டிங் முடிஞ்சு
இசையா கவிதை சினிமா உலகில இருந்துகிட்டு இருக்குது.
No, no.
உங்களுடைய கருத்து என்ன சார்?
தள்ளாதப்பா தள்ளாதப்பா.
அண்ணா, No comments.
படம் ஷூட்டிங் முடிஞ்சு
இசையா கவிதை சினிமா உலக
இமயமலை பயணம் மீண்டும் மீண்டும் அந்த பயணம் எப்படி இருக்கு?
ஆமாம், எவ்ரி எவ்ரி இயர் போகிறேன், ஒவ்வொரு இயரும். இப்போ அங்கே போயிட்டு கேதார்நாத், பத்ரிநாத், பாபாஜிக்கு அங்கெல்லாம் போயிட்டு நான் வரேன். ஓகே.
மீண்டும் மீண்டும் மோடி ஜெயிப்பார்னு எதிர்பார்க்கறீங்களா சார்?
சாரி, பொலிட்டிக்கல் கொஸ்டின் கேட்காதீங்க. ஓகே.
சார், இசையா கவிதையா ஒரு போட்டி தமிழ் சினிமா உலகில இருந்துகிட்டு இருக்குது.
No, no.
உங்களுடைய கருத்து என்ன சார்?
தள்ளாதப்பா தள்ளாதப்பா.
அண்ணா, No comments.
படம் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு.
இசையா கவிதை
எப்படி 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 வந்திருக்கு சார் படம்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Down mic down.
ஆன்மீக பயணத்துக்கு ஆ சார், ஆன்மீக பயணத்துக்கு மேற்கொள்றீங்க.
இருங்க இருங்க.
Mic mic down mic down.
எப்படி இருக்கு சார் இமயமலை பயணம்? மீண்டும் மீண்டும் அந்த பயணம் எப்படி இருக்கு?
ஆமாம், எவ்ரி எவ்ரி இயர் போகிறேன், ஒவ்வொரு இயரும். இப்போ அங்கே போயிட்டு கேதார்நாத், பத்ரிநாத், பாபாஜிக்கு அங்கெல்லாம் போயிட்டு நான் வரேன். ஓகே.
மீண்டும் மீண்டும் மோடி ஜெயிப்பார்னு எதிர்பார்க்கறீங்களா சார்?
சாரி, பொலிட்டிக்கல் கொஸ்டின் கேட்காதீங்க. ஓகே.
சார், இசை
ஆன்மீக பயணத்துக்கு.
தன்னுடைய ஆன்மீக பயணத்திற்காக நடிகர் ரஜினிகாந்த் கிளம்பும் சூழலில் செய்தியாளர்கள் மத்தியில் தற்போது பேசினார். அரசியல் தொடர்பான கேள்விகளை கேட்க வேண்டாம் என்று அவர் தவிர்த்தார்.